ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த யூடியூப்பை பார்க்க வந்திருக்கிற உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இப்போதும் வேதத்திலிருந்து சிலவற்றை உங்களுக்கு நான் காண்பித்து தருகிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 9 வரை நான் உங்களுக்கு காண்பித்து தருகிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுக்கு பயந்தோம்னு சொன்னாக்கா நம்மளுக்கு என்ன நடக்கும், எப்படி நம்மளை ஆசீர்வதிப்பார்ன்றதை நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா துணிகரமான பாவத்தை பண்ணுறாங்க. இதில் தேவனுக்கு பயப்படுறதுனால அவன் நிலைமையை எப்படி ஆண்டவர் மாற்றுறாரு, எப்படி அவன் ஆசீர்வதிக்கப்படுறான்றதை மட்டும் நல்லா கவனிங்க. அவன் ஏற்கனவே எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டு வந்தவன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிறான்றதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் காமிச்சு தரேன். நல்லா கவனிங்க. அல்லேலூயா. 39ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனம் வரை நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். நல்லா கவனிங்க. முதல் காரியம் என்னன்னாக்கா, யாக்கோபுக்கு மொத்தம் 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகள்னாக்கா யார் யாருன்னு சொன்னாக்கா, முதல் மனைவி பேர் வந்து லேயாள். அவளுக்கு பிறந்த பிள்ளைகள் யாரானாக்கா ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன். ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த பிள்ளைகள், அவள் பேர் என்னன்னாக்கா ராகேல். ஓகேங்களா? அவ பேருக்கு அவளுக்கு பிறந்த பிள்ளைங்க வந்து யோசேப்பு, பென்யாமின். மூன்றாவது மனைவியுடைய பெயர் வந்து பில்காள். அவளுக்கு பிறந்த பிள்ளைகள் தான், நப்தாலி. நாலாவது மனைவி பெயர் வந்து சில்பாள். நல்லா கவனிங்க. அவளுக்கு பிறந்த பிள்ளைகள் காத், ஆசேர், யோசானா. அவளுக்கு பிறந்த பிள்ளைகள் காத், ஆசேர். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை பிள்ளைனாக்கா 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகள்னாக்கா பென்யாமின் வந்து லாஸ்ட்டாக பிறந்தனால ஒரு சின்ன பையன். அவன் வந்து என்ன பண்ணானாக்கா யாக்கோபு கூடயே இருக்கிறான். இருந்ததுனால அப்போ மிச்சம் இருக்கிறனாக்கா 11 பேர். இந்த 11 பேர் என்ன பண்ணானாக்கா 10 பேர் இவங்க என்ன பண்ணானாக்கா, நல்லா கவனிங்க, இந்த யோசேப்புக்கு மொத்தம் 10 பேர், 10 அண்ணன் தம்பிங்க எல்லாம். மொத்தம் அண்ணனுங்க தம்பிக்கிறானா என்ன தெரியல, மொத்தம் 10 அண்ணன் தம்பிங்க எல்லாருமே. இந்த 10 சகோதரர்களால் இவங்க மூலமாக என்ன பண்ணாக்கா நிறைய துன்பப்பட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு என்ன பண்ணானாக்கா இந்த 10 பேரை சேர்ந்து என்ன பண்ணா அவனை நிறைய அவனை ரொம்ப கஷ்ட நஷ்டம்லாம் ரொம்ப படுத்தி என்ன பண்ணாக்கா அவனை கொண்டு போய் எகிப்து தேசத்துக்கு என்ன பண்ணானாக்கா விற்கப்படுறான். இவங்கெல்லாம் இவங்க பண்ணுறதுனால இவங்களே சேர்ந்து என்ன பண்ணாங்க நிறைய அவங்கள பாடுகள்லாம் படுத்தி எகிப்து தேசத்துக்கு என்ன பண்ணுவாங்க அவனை வித்துடுறாங்க. நல்லா கவனிங்க. கொண்டு போகப்பட்டான். கொண்டு போகும்போது அவனுக்கு வயசு எவ்வளோனாக்கா 17 வயசு தான் அவனுக்கு. எப்படி நல்லா கவனிங்க, அவனுக்கு 17 வயசு. இந்த 17 வயசில் அந்த சின்ன பையனுக்கு எவ்வளோ தன்னுடைய சகோதரர் மூலமாக எவ்வளோ துன்பங்கள் வந்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அவன் பாடுபட்டிருப்பான் அப்படின்னு. அதுவும் இங்கே இருக்கிற இந்த ஊரை விட்டு வேறு எகிப்து நாட்டுக்கு என்ன பண்ணுறானாக்கா அவன் விற்கப்படுறான். நல்லா கவனிங்க. அல்லேலூயா.
அவன் கொண்டு போகும்போது அவன் கிட்டத்தட்ட பார்த்தீங்க சொன்னாக்கா அவனுக்கு 17 வயது. அதுவும் என்னன்னாக்கா மிகவும் நல்ல அழகுள்ள ஒரு வாலிபனாக இருந்தான். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, அவன் நல்ல மிகவும் அழகுள்ள ரூபமுள்ள ஒரு வாலிபனாக இருந்தான் அப்படின்னு அவனுடைய அதான் பைபிள் சொல்லுது. ஓகேங்களா? அங்கே என்ன நடக்குதுனாக்கா 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். நல்லா கவனிங்க, தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கும் அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். அல்லேலூயா. என்னன்னாக்கா அந்த இஸ்மவேலர்கிட்ட இருந்து இவன் வரான். வரும்போது அப்போ என்னன்னாக்கா அவங்ககிட்ட இருந்து விலைக்கு வாங்குறவன் தான் இந்த போத்திபாரு. அவன் என்ன பண்ணுறான், அவனை கொண்டு போகும்போது அந்த போத்திபார் அந்த விலை குத்து வாங்கி என்ன பண்ணுறான், வீட்டுக்கு கொண்டு போகிறான். வீட்டுக்கு கொண்டு போகும்போது அப்போது நல்லா கவனிங்க, 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானாகிய வீட்டிலே இருந்தான். அல்லேலூயா. பாருங்க, இந்த யோசேப்பு சின்ன வயசுல 17 வயசுல இவன் நிறைய பாடுகள் பட்டதுனால, ஆனால் ஆண்டவர் பாருங்க இந்த சின்ன சின்ன பிள்ளை இவ்வளோலாம் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு கர்த்தர் அவனை பாருங்க, கர்த்தர் எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் ஆண்டவர் ஒரு நல்ல காரியம் தான் அவனுக்கு பண்ணுறாரு. அவனை இங்கேருந்து என்ன பண்ணான், எகிப்துக்கு விற்கப்படுறாங்க. எகிப்துலேருந்து என்ன பண்ணுறான், பார்வோன் அவனை விலை கொடுத்து வாங்கி போட்டு என்ன பண்ணுறான், தன்னுடைய வீட்டில் என்ன பண்ணுறான், அவனை வச்சுக்கிறான். யோசேப்போடு இருந்த அவன் அதான் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனே ஆகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான் அப்படின்னு என்ன பண்ணாக்கா 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. 3ஆம் வசனம் நல்லா கவனிங்க. அல்லேலூயா. கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. பாருங்க, ஏசப்பா இவன் கூட கடவுள் இருக்கிறாரா, அதனால தான் இவன் வந்து என்ன பண்றானாக்கா இவன் செய்கிறது எல்லாமே நன்மைக்கு ஏதுவான காரியமா இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்த நேரத்துலையும் நம்ம வீடு நிறைய என்ன பண்ணுறது ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்ன பண்ணுறான் இவன் யோசனை பண்ணுறான். யோசனை பண்ணி அப்படின்னாக்கா அவனால பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. பாருங்க, தெரிஞ்சு போச்சு இவனோட கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு சின்ன பையன் பாருங்க, நல்லா ஒன்றும் கள்ளம் கபடம் இல்லாத நானாக்கா தன் சகோதரால் என்ன பண்ணான், விற்கப்பட்டவன். விற்கப்பட்டு இந்த இடத்துல வந்து நான் வரும்போதெல்லாம் ஆண்டவர் அவனோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த எகிப்தியன் என்ன பண்ணுறான், அவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கினேன் 4ஆம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அல்லேலூயா. பாருங்க, இந்த சின்ன வயசுல 17 வயசு அவன் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. அவன் இருக்கும்போதே அவன்கிட்ட என்ன பண்ணானாக்கா, இவன் வந்தனால கர்த்தர் இவன் கூட இருக்கிறான்ட்டு நினச்சிக்கின்னு வீட்டில் இருக்கிற எல்லா பொறுப்பையும் என்ன பண்ணானாக்கா அவங்ககிட்ட கொடுத்துட்டான். எப்பா நீ என்ன பண்ணு, என் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக போகிற வர்ற காரியம் எல்லா காரியத்தையும் நீ என்ன பண்ணாக்கா நீ பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறான். ஒப்பு கொடுத்த உடனே அப்போ நல்லா கவனிங்க, 5ஆம் வசனம் எப்படியாக சொல்கிறது, அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணை காரணம் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. கவனிங்க, வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவனுக்கு இருந்தது. அல்லேலூயா. பாருங்க, யோசேப்பை கொண்டு வந்து அந்த வீட்டில் அவன் வச்சதுல வந்து என்னன்னாக்கா பயங்கரமாக அந்த எகிப்தினுடைய வீட்டை என்ன பண்ணுறான்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒரு சின்ன பையன், அது எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க. ஆனால் நீங்கள் அந்த வேதத்தை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 39ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துலேருந்து ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த யோசேப்பு யார், அவனை எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க, எவ்வளோ துன்பப்படுத்தாங்கன்னு சொல்லிட்டு நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதை படிச்சிங்கனாக்கா அதை நீங்கள் படித்து பாருங்கள். நல்லா மறுபடியும் நான் சொல்கிறேன், 39ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துலேருந்து ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள், அவனை எகிப்தின் வீட்டு என்ன பண்ணாங்க, அந்த எகிப்தினுடைய வீட்டை கர்த்தர் ஃபுல்லாக ஆசீர்வதிக்கிறார். அவ்வளோ ஒரு ஆண்டவருக்கு பயப்படுறவன், நல்லா ஒரு பயந்து ஒரு உண்மையை உத்தமாக அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனாக்கிறதுனால அவனாக்கா அந்த வீட்டில் எல்லாத்துக்கும் அவனை எஜமான் ஆக்கி வச்சுட்டாங்க. அவன் தான் எஜமானிப்பா, வேறு யாரும் எஜமான் கிடையாது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாருங்க, ஆபிரகாம் என்ன பண்ணுறானாக்கா, ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிச்சார்னாக்கா நல்லா பாருங்க, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் வசனம் 3ஆம் வசனம் பார்த்தீங்கன்னாக்கா ஆபிரகாமை பயங்கரமாக ஆசீர்வதிச்சிருப்பார். ஓகேங்களா? இங்கே வந்து என்னன்னாக்கா இவனை ஆசீர்வதிக்க யார், எகிப்தினை ஆசீர்வதிச்சு போல ஆபிரகாம் ஆசீர்வதிச்சிருப்பார். எங்கனாக்கா அதான் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தில் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆதியாகமம் 30ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் லாபனை ஆசீர்வதிச்சிருப்பாரு. அதே லைன்லேயே 30ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னாக்கா யாக்கோபு ஆசீர்வதிச்சிருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி கர்த்தரை யாரா இருக்கலாம் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறாங்களோ அவங்கள எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த யூடியூப்பை பார்க்குற நீங்கள் நானும் யாராக இருந்தாலும் சரிங்க, தேவனுக்கு இயேசு கிறிஸ்துக்கு மட்டும் நீங்கள் பயந்து எப்போது என்ன பண்ணுங்க, உங்களுக்கு முன்னாடி நீங்கள் அவரை நிற்க வச்சிங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக உங்களை வேறு லெவலில் ஆசீர்வச்சிருவார். அதனால தான் தாவீது சொல்லுவான், கர்த்தரை எனக்கு முன்பாக நான் எப்போதும் வைத்திருக்கிறேன், அவருடைய துதி என் நாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான். ஆண்டவர் சொன்னதுனால தாவீதை ஒரு ஊருக்கே என்ன பண்ணுறானாக்கா அவனை அரசனாக்கி விட்டார், ராஜாவாக்கி விட்டார். அதுக்கு அடுத்தபடியாக இந்த யோசேப்பு ஆக்குறாரு. யோசேப்பு ஆக்க போகிறாரு. நல்லா கவனிங்க, முதல்ல யோசேப்பு தான் ஆக்குறாரு, அதுக்கப்புறம் தான் தாவீது ஆக்குனாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே கர்த்தருக்கு ரொம்ப பயந்தவனுங்க. இதில் அடாவடி பூச்சவன் யாருனாக்கா தாவீது தான். ஆனால் தாவீது அப்படி இருந்தும் அவனை ஆண்டவர் ஆசீர்வச்சார். இங்கே ஒன்றுமே இல்லாத கள்ளம் கபடம் இல்லாத தேவனுக்கு உண்மையும் உத்தமான ஒரு என்ன பண்ண அந்த எகிப்து தேசத்துக்கே ஒரு ராஜாவாகிறவன் எப்படி பயந்து ஆண்டவருக்கு பயந்ததுனால அந்த எகிப்து தேசத்துக்கே ராஜாவா மாற்றி விட்டாரு. நல்லா கவனிங்க, ஏதாவது சொல்லி தரேன் கவனிங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord.
6ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தன் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றையும் குறித்து விசாரியாத இருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரியம் முகமும் உள்ளவனா இருந்தான். பாருங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்ப அழகா இருப்பான் அவன். ஆனால் வேதம் சொல்லுது, ரொம்ப அழகுள்ள ரொம்ப சௌந்தரியம் உள்ள முகம், நல்ல சக்கச்செவ, நல்ல ஒரு வாலிப பையன், 17 வயசு பையன். இந்த காரியம்லாம் நடக்கும் போது அவனுக்கு என்ன ஆயிருக்குனாக்கா ஒரு 2 வயசு எக்ஸ்ட்ரா இருக்கும், 17 19 ஒரு 20 22 வயசு வாலிபனாக இருப்பானாக்கா அப்போ எவ்வளோ அழகாக இருப்பான் பாருங்க. இந்த எனக்கே ஒரு 50க்கு மேலே ஆகுது வயசு, நானே எவ்வளோ அழகாக இருக்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி ஏன்னா கர்த்தருடைய சாயல் இதெல்லாம். என்னுடைய முகம், இந்த யூடியூப்பை பார்க்குற உங்கள் முகம்லாம்னாக்கா கர்த்தருடைய சாயல். ஆண்டவர் களிமண் எடுத்து என்ன பண்ணுறாருனாக்கா, களிமண்ணை எடுத்து ஆதாம உருவாக்கி செஞ்சிட்டாரு, இதை எப்படி படைக்கலாம் அப்படின்னு. அந்த பொம்மை சிலையை பார்க்கும்போது ஆண்டவர் நினச்சிருந்தாருனாக்கா குரங்கா படைச்சிருக்கலாம், நாயா பேச்சிருக்கலாம், இல்லை பேயா படைச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அதை கீழே பார்த்துட்டு அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு நம்மளுடைய சாயலாகவே இதை படைச்சுன்னு சொன்னாக்கா இவன் ரொம்ப அழகுள்ளவனா இருப்பான்னு சொல்லிதான் ஆதாம களிமண் எடுத்து தன்னுடைய சாயலாக என்ன பண்ணாருனாக்கா உருவாக்குனார். அவருடைய சாயலாக இருக்கிறதுனால தான் நானும் அழகாக இருக்கிறேன், இந்த யோசப்பும் அழகாக இருப்பான், தாவீதும் அழகாக இருப்பான். இந்த யூடியூப் பார்க்குற நீங்கள் எல்லாம் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு அழகுள்ளவராக இருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா அது காரணம் ஏசப்பா ரொம்ப ரொம்ப அழகுள்ளவர். அதனால தான் நம்மளையும் அழகாக மாற்றிக்கிறாரு. ஓகேங்களா? அவரை நேசியுங்கள். அல்லேலூயா. பாருங்க, அவன் யோசப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாக இருந்தான். 7ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு என்னோடு சயனி என்றாள். அல்லேலூயா. யாரு? இந்த போத்திபாருடைய மனைவி. என்னன்னா அந்த பையன் நல்லா அழகா இருக்கிறதுனால வா என் கூட என்ன பண்ணு, வந்து உடல் உறவு கொள்ளு, வா என்னோட வந்து என்ன பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, அவளை அழைக்கிறான். ஏன்னா அவன் பார்க்கறதுக்கு அவளை அழகா இருக்கிறான். அவளை அழைக்கும் போது நல்லா கவனிங்க, இந்த போத்திபார் மனைவி யோசேப்பு நல்லா அழகா இருக்கிறதுனால தான் என்னன்னாக்கா அவன் மேலே ஆசைப்பட்டு என்னோட என்ன பண்ணு, வந்து பாலின உணர்வு கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அவளை அழைக்கிறான். வா என்னை வந்து என்ன பண்ணு, என் கூட வந்து என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அவளை அழைக்கும் போது நல்லா கவனிங்க. ஆனால் இந்த காரியத்தை இப்போ இருக்கிற ஒன்றும் இல்லை, என்னை கூட எடுத்துங்க, வேற யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல ஒரு நாட்டோட ஒரு ராணி, அந்த எகிப்து தேசத்துடைய ராஜாவுடைய ராணி, அந்த ராணி யாருன்னா ஒருத்தர் வா என் கூட வந்து தப்பு பண்ணுன்னு சொன்னாக்கா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் எந்த மூலை எவன் இருந்தாலும் சரி அவளை தப்பு பண்ணாமல் வரவே மாட்டாங்க. ஆனால் இந்த யோசேப்பு ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு வாலிபன். அல்லேலூயா. அவன் அந்த எகிப்துக்கு கொண்டு போகும்போது 17 வயசு. அந்த வீட்டில் இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்து எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு தெரியல. ஆனால் என்னுடைய சூஸ் நான் பண்ணுறேன், சும்மா நான் தியானிக்கிறத பார்த்தாக்கா அவனுக்கு ஒரு 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அந்த 25 வயசு வாலிபன் எவ்வளோ அழகாக இருந்தாக்கா அவளை என்ன பண்ணான், அவன் மேலே ஆசைப்பட்டு என்னோட கூட வந்து என்ன பண்ணு, பாலியல் உணர்வு என்னடா வந்து என்ன பண்ணு வச்சுக்கடா அப்படின்னு சொல்கிறான். ஓகேவா? தப்பு பண்ணு, என் கூட வந்து பண்ணுன்னும் போது அவன் சொல்கிற ஒரு வார்த்தை நல்லா கவனிங்க. இப்போல்லாம் எவ்வளோ பேர் அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாங்க தப்பெல்லாம். சும்மா கூப்பிடாத முன்னே போயிட்டு என்ன பண்ணானாக்கா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தன் அப்படியே ஜொல்லு விட்டுக்கின்னு பார்வை விட்டுக்கின்னு எல்லா இடத்துலையும் அப்படியே ரோட்டில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அதை சபையாக கூட இருக்கட்டும், இல்லை வேறு எந்த மூலியமாக கூட தேவ சபையாச்சு அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. சபையில் கூட யாருன்னா ஒரு பொண்ணுங்க வந்தால் அப்படியே முறைச்சி பார்த்துக்கின்னு அச்சு பார்த்துக்கின்னு அப்படியே கஞ்சாடை காய்ஜாடை காட்டிக்கின்னு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. சென்னையில் கூட நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். நான் அந்த மாதிரினாக்கா நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா சபையிலேயே துணிகரமான பாவம்லாம் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நானும் பார்த்துக்கிறேன். ஊழியம் பண்ணிக்கின்னு நிறைய பேர் பாவம் பண்ணுறாங்க. ஆனால் இவன் பாருங்கள், ஒரு சும்மா ஒரு வேலைக்காரனை தான் அந்த வீட்டுக்கு போனான். கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த எஜமான் கண்டு அவன் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணான், அவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறான். ஒப்பு கொடுக்கும்போது அப்போனாக்கா அவனானாக்கா அந்த வீடை ரொம்ப நேசிக்கிறான். ஒரு எஜமான் நம்மளுக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கையில் கொடுத்துட்டாரு, இவ்வளோ நம்பி நம்ம மேலே குத்துக்கிறாரு, இந்த ஒரு நம்பிக்கைக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானாக்கா ஒரு உண்மையை உத்தமமான ஒரு வேலைக்காரனா அந்த வீட்டில் இருக்கிறான். அவள் கூப்பிட்டு கூட என்ன பண்ணுறானாக்கா அது நல்லா தெளிவாக காமிச்சிடறேன் பாருங்க. இப்போலாம் கூப்பிடாதவே என்ன பண்ணானாக்கா எல்லாம் இந்த மாதிரி நிறைய தப்புலாம் பண்ணின்னு அவள் பின்னாடி போயிடணும். நிறைய பேர் இப்போ காதல் பண்ணிக்கிறாங்க, லெட்டரை கொடுத்து லவ் லெட்டரை கொடுத்து சொல்லி விட்டுக்கின்னு சூசைட் பண்ணிக்கின்னு அவளை மிரட்டின்னு கிட்டி என்ன பண்ணாங்க, நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணுறானுங்க. ஆனால் இவன் பாருங்க, அவன் என்ன பண்ணுறான், என் கூட வந்து தப்பு பண்ணுன்னு சொன்னி கூட அவன் என்ன சொல்றானாக்கா நல்லா கவனிங்க. ஹல்லேலூயா. 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றையும் குறித்து என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவித்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வீட்டில் 9ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு, அல்லேலூயா, நல்லா பாருங்க, பொல்லாங்குக்கு உடன்பட்டு, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நல்லா கவனிங்க, எவ்வளோ தெளிவாக சொல்கிறான் பாருங்க. இந்த வீட்டில் நான் அவ சொல்லுங்க என்ன பண்ணாக்கா, அவன் காது குத்து வாங்கலை, அப்படியே நிற்க வச்சிட்டான். தள்ளி என்ன பண்ணுறான், அவன் கிட்ட வரும்போது என்ன பண்ணுறான், அப்படியே நிற்க வச்சிட்டான். அப்படியே நிற்க வச்சு என்ன பண்ணுறான் சொல்கிறான், அவனோ தன் எஜமானியின் மனைவியின் சொல் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி. பாருங்க, அப்படி வரா வந்து என் கூட வந்து சைனும் போது அவளை தூக்கி அப்படியே தள்ளி நிற்க வச்சிட்டான். தூரமாக நில்லு நின்னும் போது அப்போ இந்த வார்த்தைகளை அவன் சொல்கிறான், இந்த வீட்டில் இருக்கிற சாப்பிட்ற பண்ட பாத்திரத்துலேருந்து உன் வீட்டில் இருக்கிற எல்லா பொருள், நகை, பொண்ணு, பொருள், இது எல்லாவற்றையும் என்ன பண்ணுறாருனாக்கா, என்னுடைய எஜமான் என்னை நம்பி உன் வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துக்கிறாரு, உன்னையும் சேர்த்து தான் அப்படின்றான். நீ மட்டும் என்ன பண்ணுற, இது விதிவிலக்கு கிடையாது. உன் வீட்டில் இருக்கிற கிளாஸு, தட்டு, முட்டு, எல்லா பண்ட பாத்திரங்களில் இருந்து எல்லாத்தையும் என் ஆண்டவன் என்னை நம்பி உன்னையும் சேர்த்து என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. அவருக்கு துரோகமாக நான் என்ன பண்ண மாட்டேன், நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்றான். சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னாக்கா பாருங்க, இவ்வளோ தெளிவாக பேசுகிறான் பாருங்க. இப்படி யாருன்னா இந்த யூடியூப்பை பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. யாருமே சொல்ல முடியாது, எந்த கில்லடியும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு ராஜாவுடைய மனைவி ராஜா ராணினாக்கா அவளுக்கு எவ்வளோ பெரிய ஆஸ்தி பாஸ்தி இருக்கும். சும்மாவில் வேணா கூட போட்டு என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான சொத்து எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம் அவங்ககிட்ட நம்ம எழுதி வாங்கிக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணிடலாம், அவன் நினச்சிருந்தாக்கா இதை பண்ணியிருக்கலாம். அவகிட்ட இருந்து எல்லாத்தையும் அவ கூட போட்டு செஞ்சு என்ஜாய் பண்ணதும் இல்லாமல் எல்லாத்தையும் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவன் சொல்கிறான், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. பாருங்க, இந்த வீட்டிலே இருக்கிற என்னதான் பெரியவனா நினைச்சு என் ஆண்டவன் பாருங்க, நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கும், நல்லா கவனிங்க, தேவனுக்கும் பிதாக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஒரே பேரான குமாரனுக்கும் மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவருக்கும் விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்றான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே. அப்பா பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை அவன் பண்றான் பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு பாவத்தை நான் என்னன்னாக்கா, என் தேவனுக்கு முன்பாக இந்த வீட்டில் உன்னை தவிர வேற யாருமே, உன்னை மட்டும் நீ மட்டும் விதிவிலக்கு கிடையாது, உன்னையும் சேர்த்து இந்த வீட்டில் இருக்கிற சகலத்தை என்னிடத்துல என் ஆண்டவன் ஒப்பு வைத்திருக்கிறார். அவருக்கு துரோகமாக இது எல்லாத்துக்கும் மேல என்ன சொல்றான், என் தேவனுக்கு முன்பாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு கேட்கிறான். பாருங்க, என் தேவனுக்கு முன்பாக, என் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக, என் பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக, ஒரே பேரான குமாரனுக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு கேட்கிறான். பாருங்க, இந்த மாதிரி இந்த உலகத்தில், இந்த இந்திய தேசத்தில் ஒவ்வொரு ஊழியக்காரனும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து நிச்சயமாக நீங்கள் நடந்தீங்கன்னு சொன்னாக்கா அங்கே என்ன நடக்குது தெரியுமா? நீ பயப்படுறதுனால அவன் பயந்தான், பயந்து இந்த வார்த்தையை சொன்னான், நான் தேவனுக்கு முன்பாக நான் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறான், பயந்தான் பார்த்தீங்களா? அந்த பயந்ததுக்காக அவன் என்ன நடக்குதுனாக்கா பாருங்க, அல்லேலூயா.
ஒரு நிமிஷம் பாருங்க. அவன் பயந்ததுனால அவனுக்கு என்னென்ன பட்டம் வந்துக்குதுன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்ததுனால, தேவனுக்கு பயந்ததுனால, பரிசுத்த ஆவியானவருக்கு பயந்ததுனால, ஓகேவா, பிதாவுக்கு பயந்ததுனால, மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவருக்கு பயந்ததினால அவனுக்கு கிடைச்ச பட்டத்தெல்லாம் நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. தேவ ஆவி பெற்றவன் எப்படி பாருங்க, என்னென்ன அவனுக்கு கிடைச்சதுன்னு பாருங்க. ஆண்டவருக்கு பயந்ததுனால அவனுக்கு என்னென்ன பட்டம் கிடைச்சது, என்னென்ன ஆசீர்வாதங்கள் அவனுக்கு வந்தது அப்படின்றத நல்லா காமிச்சிடறேன், நல்லா கவனிங்க. ஒன்று, தேவ ஆவி பெற்றவன், விவேகமும் நாணம் உள்ளவன், எல்லாவற்றிற்கும் நீதான் அதிகாரி, நானா பண்ணுவேன், டம்மியாக இருப்பேன். யார் கொடுத்துக்கிறனா? அந்த தேசத்து ராஜா கொடுக்குறான். நீ நாணம் உள்ளவனும் விவேகம் உள்ளவனும் எல்லாவற்றிற்கும் நீ தான் அதிகாரியாக இருப்ப. நீ அதிகாரியாக இருக்கும்போது உனக்கு முன்பாக நான் டம்மி பீஸாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதே மாதிரி முத்திர மோதிரத்தை அவன் கையில் கொடுக்குறான், ஒரு மெல்லிய துணியை அவன் கையில் போடுறான். இது எல்லாத்துக்கும் மேலாக பொன் ஆபரணங்களை என்ன பண்ணுறான், அவன் சரீரம் முழுவதும் என்ன பண்ணானுங்க, யோசேப்புக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தது ரதத்தில் ஏற வச்சு அநேகர் அவனை என்ன பண்ணாங்கனாக்கா அவனை வணங்கும்படியாக. அந்த ராஜா யார், அந்த எகிப்து தேசம் சொல்கிறான். இது எல்லாத்தையும் என்ன பண்ணாக்கா அவன் தேவனுக்கு பயந்து ஒவ்வொரு காரியத்தையும் அவன் தேவனுக்கு பயந்து நடந்ததுனால இவ்வளோ பெரிய பட்டம் பதவியெல்லாம் அவனுக்கு கிடைக்குது. நல்லா பாருங்க, அந்த ரதத்து மேலே அவனை உட்கார வச்சு அந்த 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 சண்டை போட போவாங்க பார்த்தீங்களா, யார் ஏதோ அந்த யார் ஃபைட்டர் மேன்லாம் போவாங்க பாருங்க, அந்த படை தலைவர் தூதர்லாம் போவாங்க, எல்லாம் சண்டை போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா அப்போ படை தலைவர்கள் படை வீரர்லாம் இருக்கிறாங்க பாருங்க, வீரர்லாம் எல்லாரும் வணங்கும்படி அவன் கூட பாருங்க, அவனுக்கு ஒரு ரதமும் கொடுத்துட்டாங்க. அந்த ரதத்துக்கு கூட நிறைய வீரர்களையும் கொடுத்து அவனுக்கு கீழே ஒரு அதிபதி கிதிபதி எல்லாருமே ஏற்படுத்தி என்ன பண்ணான், எல்லாம் அவனுக்கு என்ன பண்ணாங்க, நமஸ்காரம் பண்ண முடியாகும், வணங்க முடியாகும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பட்டம் ஒன்று கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா பட்டம்னாக்கா சாப்நாத் பண்ணையா, லேலூயா, சாப்நாத் பண்ணையா. கடைசியில் இந்த போத்திபா பாருங்க, இது எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில் அந்த போத்திபாருடைய பொண்ணை என்ன பண்ணானாக்கா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். இது எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து இவ்வளோ ஆசீர்வாதங்களை வாங்கும்போது அவனுக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? 30 வயசுங்க. லே லூயா, பிரைஸ் லார்ட். பாருங்க, 17 வயசுல அநேக பாடுகளை அனுபவித்து உத்தமனும் உண்மையுமாக கர்த்தருக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக அவன் பயந்து பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக அவன் பயந்தபடியினால் இவ்வளவு பட்டங்களையும் என் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். இந்த யூடியூப்பை பார்க்கிற பிள்ளைகள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஊழியர்களே, அநேக வேதத்தை நீங்கள் படித்திருப்பீர்கள். அல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். தேவனுக்கு நீங்கள் பயந்து ஊழியம் செய்தீர்கள் என்று சொன்னால் சாப்நாத் பொன்னையா என்ற பட்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்கிறது, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும். என்னோட வருகையில் கர்த்தர் சொல்றாரு, வானத்துக்கும் பூமிக்கும் உடையவர் சொல்றாரு, என்னுடைய வருகையில் அவனவன் செய்யத்தக்க பலன்கள் என்னோட கூட என்னுடைய வருகையில் வருகிறது என்று சொல்கிறார். எல்லாரையும் இந்த யூடியூப்பை பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நானாக இருந்தால் கூட சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாருமே என்ன பண்ணாதீங்க, பாவம் செய்யாத மனுஷன் ஒருத்தன் கூட கிடையாது. ஆனால் பாவத்தை என்ன பண்ணுங்க, அறிக்கையிடுங்க. என்ன சொல்லலாம், தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான், ஆனால் விட்டு விடாமல் இருக்கிறவனோ இரக்கம் பெற மாட்டான்னு வசனம் சொல்லுது. ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக என்ன பண்ணுங்க, அதை என்ன பண்ணுங்க, அறிக்கையிட்டு அதை விட்டுடுங்க. நியாயாதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார். நியாயம் தீர்ப்பு நாளில் அவர் முன்பாக நின்று இப்படி கை கட்டி நிற்காதபடி என்ன பண்ணுங்க, உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அநேகர் இப்போ விசுவாசிகள்லாம் யார் தப்பு பண்ணுறாங்களோ இல்லையோ தெரில, ஆனால் இன்றைக்கு எல்லா யூடியூப் சேனல்லேருந்து நியூஸ்லேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஊழியரில் தான் போட்டு என்ன பண்ண கீ கீன்னு கீச்சிக்கின்னு எல்லாரையும் அசிங்கப்படுத்தினுக்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க குறை வச்சார் ஏசப்பா? கர்த்தர் சொல்கிறாரு, எனக்கு ஒருவன் ஊழியம் செய்ய வந்தால் நான் யாருக்கு வித்து போட்டேன் அப்படின்றார். பாருங்க, யாருக்கு வித்து போட்டேன்? எனக்கு ஊழியம் செய்ய வந்து உன்னை ஆசீர்வதிக்க போகாமல் முடியாமல் என் கரம் குறுகி போயிற்றோ அப்படின்றார். பாருங்க, எப்பேற்பட்ட கர்த்தர். வசனம் சொல்லுது, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்து தாழ்ச்சி அடையும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது என்று வசனம் சொல்லுதுங்க. ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறீங்க, ஒரு உண்மையை உத்தமுள்ளா இருந்து சாப்நாத் பொன்னையா என்ற பட்டத்தை வாங்குங்க, சாபத்தை வாங்காதீங்க, பாவத்தை சம்பாதிக்காதீங்க, எல்லாவற்றையும் விட்டு விடுங்க. இந்த வேதம் பரிசுத்தமுள்ள வேதம். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேதத்தை நல்லா கவனிங்க. இதை இன்னைக்கு வந்து இந்த 6 வருஷமாக நான் இதை சுமந்து நான் படிக்கிறேன். அல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்டு 30 வருஷம் ஆகுதுங்க, 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஒரு நாளும் இந்த பைபிளை நான் படித்ததில்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நானும் தப்பு செஞ்சவன் தான். தப்பு செஞ்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்துக்கிறேன். வந்து 6 வருஷமாக இந்த இடத்துல என்ன பண்ணனாக்கா இந்த பைபிளை நான் படிச்சுன்னுக்கிறேன். இந்த பைபிளை படிக்க படிக்க நான் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுனுக்கிறேன். எதுக்கு தெரியுமா? ஏண்டா நம்ம இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நான் வேதனைப்பட்டுனுக்கிறேன். ஏன்னா இந்த வேதத்தை நான் அதுக்கு முன்னாடியே நான் படிச்சிருந்தேனாக்கா இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஒரு சபையை வச்சு இன்றைக்கி என்ன நிறைய நான் ஆத்துமாக்களை சம்பாரித்து ஒரு பெரிய ஊழியக்காரனாக நான் இருந்திருப்பேன். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் இந்த வேதத்தை படித்ததுனால இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து அநேக அற்புதங்கள் என் மூலமாக நடத்தி, அல்லேலூயா சோதரம், போகையிலும் வருகையிலும் என் தேவன் என்னோடு கூட இருந்து என்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து இந்த வேதத்தங்களை, இதில் உள்ள ரகசியங்களை என் தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்து அநேக அற்புதங்கள் அடையாளங்களாக இந்த பாவியின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார். எத்தனைக்கும் சின்ன வயசுலேருந்து எத்தனையோ வருஷங்கள் ரட்சிக்கப்பட்டு சிறு வயது முதல் இந்த வேதத்தை படித்து துணிகரமான பாவத்தை செய்கிறீர்கள். அல்லேலூயா. செய்யாதீர்கள். நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதனால் அவருடைய வருகையில் ஒருவன் என்ன பண்ண முடியாது, தப்ப முடியாது. இது எல்லாத்துக்கும் மேலே நியாயம் தீர்ப்பு நாளில் ஒருவனும் தப்பிக்க முடியாது. காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. இந்த வேதம் எனக்கு உயிருங்க. இதை நான் படித்து இப்போ நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி என்ன பண்ணுங்க, நான் அடிக்கடி நிறைய யூடியூப்பில் நான் சொல்கிறது ஒரு வழக்கம், இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்குங்க. நாங்களாம் பக்கா இந்து குடும்பத்தில் இருந்தவங்க. இன்றைக்கி ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கினேன். இந்த வேதத்தை உயிராக நான் நேசித்து இதை படித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இயேசு கிறிஸ்துவை போல ஒரு நல்ல கடவுள், உயிர் உள்ள கடவுள், உயிரோடு இன்றைக்கி என்னோடு கூட இருக்கிற கடவுள் மாதிரி வேறு யாரும் இல்லைங்க. என்னை கிருபையா என் தேவன் என்னை நடத்துகிறார். என்னை நடத்துகிற என் தேவன் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு சிறிய நான் ஜெபத்தை ஜெபிக்கிறேன். இயேசுவே, இந்த யூடியூப்பை பார்க்கிற எந்த பிள்ளைகளாக இருந்த ஆண்டவர், இந்த குடும்பங்கள்லாம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டு, குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவரே, வியாதிகள், வறுமைகள், துன்பங்கள், தொல்லைகள் எது இருந்தாலும் என் தேவன் ஆகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆண்டவரே சுகமாக்கி ஆண்டவரே சோத்திரம் அப்பா ஆசீர்வதித்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக இந்த குடும்பங்களை நான் ஆண்டவரே ஜெபிக்கிறேனப்பா. இந்த குடும்பங்களுக்காக வாலிப பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, இந்த பிள்ளைகளை உம்மை அறியட்டும் ஆண்டவரே. நான் எப்படி உம்மை அறிந்து உம்முடைய வார்த்தைகளை படித்து மற்றவர்களுக்கு நான் சொல்கிறேனோ அதே போல ஆண்டவரே இந்த யூடியூப்பை பார்க்கிற வாலிப பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்புடுகிறேன். இந்த பிள்ளைகளை வேதத்தை படித்து உம்முடைய வார்த்தையில சொல்லட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரைஸ் லார்ட். அல்லேலூயா. அடுத்த யூடியூப்ல வா.